என்னைக்காவது அவசரப்பட்டு எடுத்த முடிவு தப்பா போயிடுச்சுன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? என்னதான் அன்பாவும் உண்மையாவும் இருந்தாலும் பிரயோஜனமே இல்லாம போயிருக்கா? இதே மாதிரி இப்படி எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு காப்பியமாக்கப்பட்ட ஒரு பெண்ணோட வாழ்க்கை கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சோழவள நாட்டுல காவேரி பூம்பட்டினம் இருந்துச்சு. அங்க செல்வந்தரான வணிகர் ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு வந்தாரு. அவருக்கு ஒரு மகள் இருந்தால் அவள் பெயர் பாத்திரை. இந்த பாத்திரை சின்ன வயசுலயே அம்மாவை இழந்துடுறா. அதனாலயே என்னமோ தெரியல, அவளோட அப்பா அவ கேட்ட எதையுமே மறுத்தது கிடையாது. நாட்கள் கடந்து போக பாத்திரை கன்னி பருவத்தை அடையறா. இப்படி இருக்கும்போது காவிரி பூம்பட்டத்துல ஒரு நாள் வித்தியாசமான நிகழ்வு நடந்தது. அது என்னன்னா, சோழ மன்னனோட காவலர்கள் ஒரு வழிப்பறி திருடனை விலங்கு போட்டு தெரு வழியா கூட்டிட்டு போவாங்க. அவனோட பெயர் சாத்துவான். யாராலையுமே பிடிக்கவே முடியாத திறமையான வழிப்பறி திருடன். பல நாட்கள் முயற்சி செஞ்சு அரும்பாடு பட்ட பிறகுதான் காவலர்கள் கைக்கு அகப்படுறான். அதனால மன்னர் அவனுக்கு மரண தண்டனையை கொடுக்கறாரு. அதை நிறைவேற்றத்துக்கு முன்னாடி அவனை விலங்கு போட்டு ஊர் தெருவுகள்ல அழைச்சிட்டு வர சொல்றாரு. அதனால அவனை அப்படி அழைச்சிட்டு போவாங்க. அந்த சமயத்துலதான் பாத்திரா தன் தோழிகளோட வீட்டோட மேல் மாடத்துல நின்னு பேசிட்டு இருப்பா. பாத்திரையோட பார்வை அந்த கள்வன் மேல பட்டது. அவனை பார்த்த உடனேயே பாத்திராவுக்கு புடிச்சு போயிடும். யார் அந்த கள்வன், என் மனதை கொள்ளையடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே தோழிகள் எல்லாரும் அதிர்ந்து போவாங்க. பாத்திர, உனக்கு என்ன பைத்தியமா? அவன் யாருன்னு தெரியுமா? வழிப்பறி திருட, பயணம் போறவங்க கிட்ட அடிச்சு கொன்னு பொருளை திருடுறவன். அவனை போய் காதலிக்கிறேன்னு சொல்றியே, வேண்டாம் பாத்திர, விளையாட்டுக்கு கூட இப்படி சொல்லாதன்னு அவளோட தோழிகள் தங்களோட ஆதங்கத்தை கொட்டுனாங்க. ஆனா பாத்திரையோ இதை எல்லாத்தையும் கேக்குறதா இல்ல. நேரா தான் அப்பா கிட்ட போய் தான் விருப்பத்தை சொன்னான். இதை கேட்ட அவளோட அப்பாவுக்கு ஒரு கணம் இதயமே நின்னுடும். அவர் பழைய நிலைக்கு திரும்புறதுக்கே சில நிமிஷங்கள் தேவைப்பட்டுச்சு. கலக்கத்தோட பாத்திரைய பார்த்து, இதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன், அவன் உனக்கு வேண்டான்னு சொல்லுவாரு. பாத்திர விடுறதா இல்ல. பிடிவாதம் பிடிச்சா அன்பால அவனை திருத்திடுவேன்னு முழுசா நம்புனா. உண்ணாம உறங்காம பிடிவாதம் பிடிச்சு தன்னைத்தானே வருத்திக்க ஆரம்பிச்சா. தன் மகளோட நிலைமைய பார்க்க முடியாம வேற வழி இல்லைன்னு அவளோட விருப்பத்துக்கு சம்மதிப்பாரு. நேரா மன்னர் கிட்ட முறையிட்டாரு. மன்னரும் அமைச்சர்களும் கூட சாத்வானோட குற்றங்களையும் குணத்தையும் பத்தி சொல்லியும் பாத்திரையோட மனச மாத்த முடியல. என்னோட அன்பு அவனை மாத்திடும்னு சொன்னான். மன்னரும் ஒரு பெண்ணோட விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து சாத்துவானை விடுவிச்சு அனுப்பி வைப்பாரு. பாத்திரையின் தந்தை பொண்ணையும் பொருளையும் மன்னருக்கு பரிசளிச்சு சாத்துவான வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பாத்திரைக்கு திருமணம் செஞ்சு வைப்பாரு. காவேரி பூம்பட்டினத்திலேயே தங்களோட இல்லற வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. நாட்கள் கடந்து போச்சு. பாத்திர தன் கணவன் மீது பக்தியும் தீராத அன்பும் வச்சிருந்தா. அவனுக்காக எது வேணாலும் செய்ய தயாரா இருந்தா. சாத்வானுக்கும் பாத்திரைய பிடிக்கதான் செஞ்சது.
ஆனா ஒரு நாள் விதி அவர்களோட வாழ்க்கையில விளையாடுச்சு. ஒரு மாலை பொழுதுல மகிழ்ச்சியின் உச்சத்துல இருந்த பாத்திர தனது சொற்கள்ல கவனம் இல்லாம சாத்துவானை பார்த்து விளையாட்டா நீ ஒரு திருடன் தானேன்னு சொல்லிடுவா. அந்த வார்த்தை சாத்வானோட இதயத்தை முள்ளா தைக்க ஆரம்பிச்சது. அப்படின்னா நீ இந்த நினப்போடு தான் என்னோட பழகுறியான்னு மனசுக்குள்ளேயே குமுறுனா. ஒரு கட்டத்துக்கு மேல அவனோட சுயரூபம் வெளிவர ஆரம்பிச்சது. அதோட முடிவு பாத்திரைய கொன்னுடணும்னு திட்டம் தீட்டுனான். ஒரு நாள் பாத்திர கிட்ட பாசமா பேசினான். கொலைக்களம் போக இருந்த என்னோட உயிர் காப்பாற்றப்பட்டதில்ல, அதனால நான் குலதெய்வ கோயிலுக்கு வர்றேன்னு வேண்டிக்கிட்டேன், நீயும் வரியான்னு கேட்பான். போயிட்டு வரலாம் வான்னு கூப்பிடுவான். பாத்திரையும் சரின்னு சொல்ல ரெண்டு பேரும் மலை மேல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டு மலையை சுத்தி பார்க்கலான்னு சாத்துவான் ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு வந்துடுவான். அந்த நேரத்துல பாத்திரைய உன்னோட நகைகளை கழட்டுன்னு முரட்டுத்தனமா கேட்பான். எதுவுமே புரியாத பாத்திரைக்கு சாத்துவானை பார்த்து என் மேல ஏதாவது கோவமானு பயத்தோட கேட்பா. அப்பதான் சாத்துவான், கோபமா வன்மம் பாத்திரை, என்ன சொன்ன, நான் ஒரு திருடன் தானா? அப்போ இத்தனை நாட்களா என்ன நீ திருடனாதான் பாத்திருக்கிற, உன் நகைகளை எல்லாம் கழட்டு, உன்னை கொன்னுட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சு நான் சந்தோஷமா வாழ போறேன்னு சொல்லுவான். இதை எல்லாத்தையும் கிட்ட பாத்திர உடைஞ்சு போவா. தன்னோட அன்பு, காதல், பக்தி எதுவுமே வேலைக்காகாதுன்னு ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்பா. இவனை இப்படியே விட்டா இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையும் அழிச்சிடுவான்னு மெதுவா பேச்சு கொடுத்துக்கிட்டே சாத்துவான மலையிலிருந்து தள்ளி விடுவா. பாத்திர நூறு துண்டுகளா உடைஞ்சு போனா. அதே மலையின் உச்சியில உட்காந்துக்கிட்டு குமுறி குமுறி அழுதா. எல்லாரும் சொன்னார்களே அந்த கல்வன் வேண்டாம்னு, யார் சொல்வதையாவது கேட்டேனா நான்? எனது அன்பு அவனை திருத்தும்னு நம்பினேனே, இன்னைக்கு எல்லாமே பொய்யா போனது, யார்கிட்ட போய் சொல்ல என் வேதனைன்னு வருத்தப்பட்டா. ஆனா அவளுக்கு ஆறுதல் சொல்லவோ அவ கண்ணீரை துடைக்கவோ அங்க யாருமே இல்ல. அவளுக்கு திரும்பவும் காவேரி பூம்பட்டினம் போக விருப்பம் இல்ல. ஒரு பக்கம் அவளோட முடிவு தப்பா போயிடுச்சு, இன்னொரு பக்கம் காதல் தோல்வி, ஏமாற்றம். இதனால வாழ்க்கைய வெறுக்க ஆரம்பிச்சான். விரக்தியில கால் போன போக்குல நடக்க ஆரம்பிச்சான். தனது தலைமுடிய பனை மட்டையால சிரைச்சுக்கிட்டான். அதனால அவள் கூந்தல் சுருளு சுருளையா வளர ஆரம்பிச்சது. இதனால குண்டலகேசின்னு அழைக்கப்பட்டான். இப்படியே தனது கால் போன போக்குல நடந்த குண்டலகேசி வழியில சில புத்த மத துறவிகளை சந்திக்கிறா. அவர்களோட போதனைகளை கவனிக்க அவளுக்கு புத்தர் மீதும் புத்த சமயத்தின் மீதும் பற்று உண்டாகும். அதனால அந்த மதத்தை பின்பற்றி துறவரம் போயிடுவா. இப்படியே அவளது வாழ்க்கையும் முடிவுக்கு வந்துடும். காதலால திருத்திடலாம்னு நம்பி ஒரு கல்வனை மணந்து அதே காதல் வெறுத்து போக புத்த மதத்துக்கு துறவரம் போன ஒரு பெண்ணின் கதையை சொல்லும் காப்பியம் தான் குண்டலகேசி. இப்பவும் நிறைய குண்டலகேசிகள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. தன்னோட அன்புக்கும் காதலுக்கும் தகுதி இல்லாதவங்க மேல உண்மையான அன்பு செலுத்தினாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. விலை மதிப்பு இல்லாத உங்கள் அன்பையும் காதலையும் சரியான நபர்கிட்ட கொடுங்க. இந்த குண்டலகேசியின் கதை உங்க வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல உதவும்னு நம்புறேன். நன்றி.